அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். 2015வது வருஷம் மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு சனி பெயர்ச்சியானது நடைபெற்றிருக்கு. கும்பத்துல இருந்து மீனத்திற்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறாரு. இந்த சனி பெயர்ச்சியில மகரம் ராசிக்காரர்களுக்கு ஜாக்பாட் யோகம் கிடைக்க போகுதுங்க. அந்த வகையில மகர ராசினருக்கு சனி பகவான் என்ன விதமான பலன்களை கொடுக்க போறார், எந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்றத குறித்து தான் இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய சனி பெயர்ச்சியானது வரக்கூடிய மார்ச் 29ஆம் தேதி நடைபெற போகுது. கும்பம் வீட்டுல இருக்கும் சனி மறுபடியும் மீனம் வீட்டிற்கு மாறுறாரு. பொதுவா குருவோட வீட்டுல இருக்கக்கூடிய சனி பகவான் 12 ராசிகளுக்கும் பெரிய அளவுல கெடுபலன்களை கொடுக்க மாட்டாராம். 3, 6, 11ஆம் இடங்கள்ல இருக்கிற சனி பகவான் மிகப்பெரிய யோக பலன்களை செய்யக்கூடியவர். சிலருக்கு மட்டும்தான் சாதகமற்ற சூழ்நிலையானது இருக்கும். கிரகங்களின் முக்கிய பெயர்ச்சியா இந்த சனி பெயர்ச்சியானது பார்க்கப்படுது. ஏன்னா நீதிமான் தர்மக்காரன் அப்படின்னு அழைக்கப்படுற சனி பகவான் மனிதன் செய்யக்கூடிய கர்மாக்களுக்கு ஏற்ப சுப பலன்களையும் அசுப பலன்களையும் கொடுக்கக்கூடியவர். நீதி, நேர்மை, தர்மம் ஆகியவற்றிற்கு உதாரணமான கிரகம் அப்படின்றதால நல்லது கெட்டது ரெண்டோட தாக்கமும் அதிக அளவுல தாங்க இருக்கும். சனீஸ்வரன் தான் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய வல்லமை வாய்ந்த கிரகம். முக்கியமான கிரகங்கள்ல வலிமை வாய்ந்த கிரகமா சனி பகவான் இருக்காரு. பொதுவா ஒரு ராசியில அதிக காலம் இருக்கும் கிரகம் அப்படின்னா கூட அது சனி பகவான் தான். 12 ராசிகள்ல எந்த ராசியில சனி பெயர்ச்சி நடந்தாலும் அதற்கு முந்தைய மற்றும் பிந்தைய ராசிகளை அவர் அதிக அளவுல பாதிப்படைய செய்வாராம். 2025ஆம் ஆண்டுல சனி பெயர்ச்சியானது மார்ச் 29ஆம் தேதி நடைபெற்றிருக்கு. சனி பகவான் கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. அடுத்த 2.5 வருடங்கள், அதாவது 2027ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரைக்குமே அவர் மீன ராசியில தாங்க குடிக்கொள்வாரு. அந்த வகையில இந்த சனி பெயர்ச்சியில மகர ராசிக்காரர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் பலன்களும் கிடைக்க போகுது. சில எச்சரிக்கையா இருக்க வேண்டிய தருணங்களும் இருக்குங்க. மகர ராசியினருக்கு அபாரமான நன்மைகள் கிடைக்க போகும் காலமா இது இருக்க போகுது. ஏழரை சனி முடியுதுங்க உங்களுக்கு. இனி உங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சம் மட்டுமே உண்டாகும். 100க்கு 90 மதிப்பெண்கள் கொடுக்கும் அளவுக்கு சனி பகவானால பல நற்பலன்களை பெற போறீங்க. கடந்த 7.5 வருஷங்களா இருள் தன்மையில இருந்தவர்களுக்கு இனி ஒளியானது தெரிய ஆரம்பிக்கும். வாழ்க்கையில மிகப்பெரிய நல்ல முன்னேற்றமும் தைரியமும் உண்டாகும். 2020, 21, 22 ஆகிய 3 வருடங்களா திருவோணம், அவிட்டம், உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் செத்து பழச்சிருப்பாங்க.
30 வயதுல இருக்கிறவங்க எல்லா விதமான கடுமையான சோதனைகளையும் சந்திச்சிருப்பாங்க. எல்லாமே முழுமையா தீரக்கூடிய ஏழரை சனி அப்படின்ற 7.5 வருடம் வாட்டி எடுத்த அரக்கன் உங்களை விட்டு விலக போறாரு. மூன்றாம் இடத்துல உங்களுக்கு சனி சாதகமான பலன்களை கொடுக்க வராருங்க. குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமா இல்லை எனினும் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி எல்லா விதமான நல்ல பலன்களையும் கொடுக்கறதால இதுவரைக்கும் உங்களுக்கு என்னென்ன கிடைக்கலையோ அது எல்லாமே கிடைக்கக்கூடிய தன்மை மகர ராசிக்காரர்களுக்கு இனி வரும் காலங்கள்ல இருக்கு. 2.5 வருடத்துல வேலை கிடைச்சிடும். தொழிலானது நிரந்தரமா அமைச்சுப்பீங்க. வியாபாரம் நல்லா இருக்கும். விவசாயம் செழிக்கும். குடும்பம் அமையலாம். பிரிந்திருந்த குடும்பம் ஒன்னா சேருங்க. உங்களுக்கு இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே தீரும். சொந்த ஊருக்கு உங்களால போக முடியும். பிறந்த ஊருக்கு வர்றது, வெளிநாடு போகக்கூடிய யோகம் உண்டாகும். வீடு கட்டுவீங்க. கட்டிய வீட்டை புதுப்பிக்கிறதுக்கான வேலையை பார்ப்பீங்க. அடகு வச்சிருந்த வீட்டை மீட்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. கடன் சிக்கல்கள்ல இருந்து மீண்டு வருவீங்க. இப்படி புலம்பியவர்களுக்கு எல்லாமே நல்ல தீர்வு இருக்குங்க. ரொம்ப அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும் காலகட்டமா இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுவரைக்குமே மற்றவர்கள் கிட்ட கையேந்தி இருக்கக்கூடிய நிலை இருந்த உங்களுக்கு இனி நீங்க கொடுக்கும் அளவுக்கு பண வசதியானது உண்டாகும். கடுமையான மன அழுத்தங்கள் எல்லாமே படிப்படியா மறையும். தைரியம், தன்னம்பிக்கையானது உண்டாகும். பிள்ளைக்கான கல்வி, வேலைவாய்ப்பு உண்டாகும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை நடத்தி மகிழ்ச்சி அடைவீங்க. சனி பெயர்ச்சியில உங்களுக்கு இதுவரைக்கும் நடந்த எல்லா விதமான கெடு பலன்களும் உங்களுக்கு முடியும் காலமா இது இருக்குங்க. ஏழரை சனியில இருந்து விடுதலை அடையக்கூடிய மகர ராசிக்காரர்கள் நீங்க நினைக்கிற எல்லாத்தையும் செய்யற அளவுக்கு உங்களுக்கு சனி பகவான் கொடுப்பாரு. நீங்க செய்யற நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே கர்மங்களுக்கு ஏற்ற பலன்களை இவர் அள்ளி கொடுத்திருப்பாரு. மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி எந்தெந்த பிரச்சனைகளை கொடுக்க முடியுமோ எல்லா விதமான கஷ்டங்களையும் கொடுத்திருக்கும். குறிப்பா உத்திராடம், திருவோணம் நட்சத்திரக்காரர்களுடைய வாழ்க்கையில சந்திக்காத எல்லா பிரச்சனைகளையுமே இந்த காலகட்டத்துல சந்திச்சிருப்பீங்க. லீகல், இல்லீகல் அப்படின்னு எல்லா பிரச்சனைகளையுமே அவதிப்பட்டு வந்திருப்பீங்க. கடன், நோய், வழக்குகள் அப்படின்னு மொழி தெரியாத ஊர்கள்ல கூட பிரச்சனைகளால பாதிக்கப்படும் சூழ்நிலை இருந்திருக்கும். பூரணமா ஏழரை சனியில இருந்து நீங்க விடுபடுறீங்க. 22 ஆண்டுகளுக்கு இனி உங்களுடைய வாழ்க்கையில யோகம்தான். தொட்ட காரியங்கள் எல்லாமே இனி வெற்றி கொடி கட்டக்கூடிய விதத்துல அமைஞ்சிருக்குங்க. எங்க அவமானப்பட்டீங்களோ, எங்க என்னத்தை தொலைச்சிங்களோ அங்கதான் நீங்க சாதிச்சு காட்டக்கூடிய காலமா இருக்கும். விட்டதை பிடிக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டமா அமைய பெற்றிருக்கு. பொது தளங்கள்ல அங்கீகரிக்கப்படுவீங்க. சபையில இவர்களுடைய குரல் அப்படின்றது இனி எடுபடும்.
குழந்தை, பூர்வீக சொத்து, இடம் தொடர்பான விஷயங்கள்ல கடும் பாதிப்பை சந்திச்சு வந்த மகர ராசிக்காரர்களுக்கு இனி நல்ல பலன்கள் கிடைக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு இனி வெற்றி பாதைதான். சனியினுடைய ஆட்சி பெற்றவர்கள் மகர ராசிக்காரர்கள். ஏழரை சனி நடந்து வந்தாலும் பல்வேறு நன்மைகளும் சனி பகவான் கட்டாயம் கொடுத்திருப்பாரு. ஏழரை சனியால பாதிக்கப்பட்ட உங்களுக்கு 2025ஆம் ஆண்டுல நல்ல பலன்களை சனி பகவான் கொடுக்கிறாருங்க. இனி உங்களுக்கு எல்லாமே ஏறுமுகம்தான். நீங்க சில விஷயங்களை தவிர்க்க வேண்டியதா இருக்கும். குழந்தை தொடர்பான விஷயங்கள்ல ஏறுமுகம் உண்டாகும். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி மூன்றாம் பார்வையா வீட்டை பார்க்கிறாரு. இது புத்திரஸ்தானம். அதனால குழந்தைகள் விஷயத்துல நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணும். முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கூட கவனமா ஈடுபட வேண்டியது அவசியம். குரு பகவான் ஆறாம் வீட்டுல இருக்காரு. இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதால நீங்க பயன்படுத்தும் வார்த்தைகள்ல உங்களுக்கு புத்திசாலித்தனம் தேவைப்படுது. இது வரைக்குமே தாயின் வழியில நன்மைகள் உண்டாகி இருக்குங்க. தன வாக்குஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் விலகி தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு போகிறாரு. மூன்றாம் பார்வையால பூர்வ புண்ணிய புண்ணிய ஸ்தானமும், ஏழாம் பார்வையால பாக்கியஸ்தானமும், பத்தாம் பார்வையால அயன சயன போகஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. தாய் வழியில் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகலாம். உங்களை விட்டு விலகி இருந்த தாய் வழி உறவினர்கள் மறுபடியும் வந்து இணைவாங்க. அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு நீங்களும் மதிப்பை உயர்த்திப்பீங்க. அதிகமான பயணங்களை மேற்கொள்ள நேரிடும் சந்தர்ப்பங்கள் உண்டாகும். எந்த வயதினருக்கும் புதியதா ஒரு கல்வியோ கலையோ பயில வாய்ப்பு இருக்குங்க. சிலருக்கு வெளியூர் சென்று படிக்கும் வாய்ப்புகளும் கிடைக்கலாம். செய்தொழில வளர்ச்சியானது உண்டாகும். பழைய வாகனங்களை வித்துட்டு புதிய வாகனங்களை வாங்குவீங்க. அதே நேரம் உடல் நலத்துல கவனமா இருக்கணும். சரியான நேரத்துல ஆகாரம் உட்கொண்டு ஒவ்வாத உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. நோய் வராம பாதுகாத்து கொள்ளுங்க. நண்பர்கள் கிட்ட கோபப்படாம நடந்துக்கிட்டு அவங்களுடைய உறவை தக்க வச்சுக்கிறது நல்லது. குடும்பத்துல மகிழ்ச்சியானது உண்டாகும். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. தொழில ஏற்பட்ட இடையூறுகள் விலகலாம். எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணவரவு உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு விரும்பிய பணி உயர்வானது கிடைக்கும். வியாபாரிகள் போட்டியாளர்களின் தடை கற்களை கடக்க சற்று போராட வேண்டிய தேவைகள் உண்டாகும். அரசியல்வாதிகள் கட்சியின் மேலிடத்தில் கணிசமான ஆதரவை பெறுவீங்க. கலைத்துறையினருக்கு அனைத்து வேலைகளும் சுமூகமா முடியும். உங்களை தேடி புதிய வாய்ப்புகள் வரலாம். பெண் மணிகள் குடும்பத்தாரிடம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணியபடி செயல்களை செஞ்சு காரிய வெற்றி காண்பீங்க. நண்பர்கள் மூலம் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கலாம். ஆன்மீக பயணங்கள்ல ஈடுபாடு அதிகரிக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க.
திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொழில் வியாபாரத்துல இருந்து வந்த இடையூறுகள் நீங்கலாம். வியாபார வளர்ச்சி பற்றின சிந்தனை எழும். எதிர்பார்த்த நிதி உதவியானது கிடைக்கலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க முன்னேற்றமான பலனை காண்பீங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையில் இருந்த ஊடல்கள் நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பெருமை சேர்ப்பாங்க. நீங்க இந்த சனிப்பெயர்ச்சியை கடக்கிறது ரொம்பவே எளிதான விஷயம். பார்வதி தேவியை வழிபட்டீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு மேலும் சிறப்புகள் கிடைக்கலாம். முடிந்தவர்கள் தகுதியானவர்கள் கிட்ட தீட்சை பெற்று மந்திர ஜபம் செஞ்சு வாங்க. அபிராமி அந்தாதியில் சில பாடல்களை நீங்க பாராயணம் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்க பார்வதி தேவியும் அபிராமியையும் வணங்குறது உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தி கொடுக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான பலனை கொடுத்துருக்கு அப்படின்றத பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.